அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இடம் நம்மளோட Aadhithya promoters அவங்க விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருந்துறை வாய்க்கால்மேடு நந்தா ENGINEERING COLLEGE பின்புறமாக பெருந்துறை RS போகிற வழியில் சென்னிமலைப்பாளையம் பகுதியில் வீடு கட்டுறதுக்கு ரொம்ப அருமையான இடங்க. நீள அகலம்னு பார்த்தீங்கன்னா 35க்கு 50, மொத்தமாக 1750 சதுரடி இடம் இருக்குது. இந்த இடம் DTCP approved site. மனை பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மனை. இடம் பெருசாக இருக்கனால நம்ம கிழக்கு வாசல் கூட வச்சுக்கலாம். ஒரு மனைக்கு தேவையான அத்தனை அம்சமும் இருக்குது. குடிநீர் இணைப்பு வசதி, தெருவிளக்கு, 25 அடி தார் சாலை வசதி. இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் பார்த்துட்டு இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்தால் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Aadhithya promoters Facebook பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.